வணக்கம் அன்புறவர்களுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோடு உங்களை சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால், பெர்ன் மாநகரில் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து போலியான போலீசாரின் அழைப்புகள் கூடியுள்ளதாக இங்கே சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் மட்டும் பெர்ன் மாநகரில் வந்து செப்டம்பர் மாதம் மட்டும் கிட்ட இருபதுக்கு மேற்பட்ட போலீசாரும் போலியான அழைப்புன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அது என்னென்னு சொன்னால் ஒரு பிரச்சனை உண்டு. இதில் ஒரு வயதான அம்மையார் கிட்டத்தட்ட இருபத்தோராயிரத்தி எழுநூறு ஃப்ராங்கை அந்த போலியான நபரிடம், போலி போலீஸ் போலீசாரிடம் காசை கொடுத்து இழந்துள்ளார். அப்புறம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், அவர் ஒரு முறை அந்த காசு வந்த பின்பாடு திருப்பி ரெண்டாம் முறை திருப்பியும் அவர் போலி போலீஸ் போலி போலீஸான அவர் ரெண்டாம் முறையும் இந்த அழைப்பை விடுத்து திருப்பி பணத்தை கேட்டிருக்கார். கேட்ட பொழுது அந்த பெண்மணிக்கு சந்தேகம் வர உடனடியாக போலீசாருக்கு அழைப்பு போயுள்ளது. ஒரு போலீசார் என்ன செய்கிறார்கள், அவரை இந்த போலி அழைப்பின் மூலமாக தொடர்பு கொண்டு காசை தருவதாக சொல்லி அவரை கூப்பிட்டு அவரை மடக்கி பிடித்துள்ளார்கள். பிடித்த போது பார்த்தால் அவர்
சுவிஸில் நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். நீங்கள் வீடு வை.
அவர் வந்து இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இவர் ஏற்கனவே இன்னொரு இடத்திலே ஒரு பெண்மணியிடம் ஏழாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வந்து இப்படி போலீசாரின் போலி அழைப்பினை மேற்கொண்ட போது அவர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்த போது அந்த பணத்தை அவர் பெற முடியாமல் போயிருந்ததும், வேறு வேறு இடங்களிலும் வேறு பல இடங்களை வந்து இப்படி போலி போலி போலீஸ் என்ற முறையில் டெலிஃபோன்களை இவர் இங்கே செய்திருப்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இப்போது இவரை கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, இப்போ வந்து காவல்துறையின் அழைப்பு விடுத்துக்காரு, யாராவது உங்களுக்கு போலி போலீஸ், அதாவது போலீஸ் என்று சொல்லியோ அல்ல உங்கள் வீட்டில் வந்து எலக்ட்ரிக் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, வீட்டை வந்து பார்க்க போகிறோம், அப்படி பலதரப்பட்ட பிரச்சனை இங்கே இருக்கின்றன. அப்படி யாராவது உங்களுக்கு அடித்தால் நீங்கள் வீடுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால், அவர்கள் எலக்ட்ரிசிட்டி பார்க்க வருவதாக சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து எலக்ட்ரிசிட்டியை பார்த்து உங்களோட வீட்டுக்குள்ளே இருக்கிற விடயங்களையும் அவர் அறிந்து சென்ற பின்பு பிறகு உங்களுக்கு டெலிஃபோனுகள் போலியான தகவலை கொடுத்து இப்படியான கொள்ளையில் ஈடுபடுவதாக இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே உறவுகளே, நீங்கள் இப்படியான போலி அழைப்புகள் பல நேரம் வந்திருக்கிறேன், கூட பல அழைப்புகள் வரும். நான் போலீஸ்லேருந்து கதைக்கிறேன், உன்ற பாஸ்போர்ட் வந்து குளிட்டிக்கு முடிஞ்சு விட்டது, உடனடியாக அந்த நம்பர் தொடர்பு கொள், இல்லை இவ்வளோ காசு கட்டணும், இப்படியான பல அழைப்புகள் எனக்கும் வந்திருக்கின்றன. அதே போல் பல பேருக்கு இப்படி அழைப்புகள் வந்திருக்கின்றன. ஆகவே இப்படி அழைப்புகள் உங்களுக்கு வீட்டை வர போகிறோம், உங்களை எலக்ட்ரிக் பார்க்க போகிறோம், வேறு வேறு விஷயங்கள் இருக்குது, அப்படி அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேணாம்னு இங்கே சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, சில நேரங்களில் வந்து உங்களிடம் இருக்கிற உங்களோட பேங்க் கார்டு வந்து முடிந்து விட்டது, பேங்க் கார்டு பின் நம்பரை தாங்க, உங்களோட பிசிசி முடிஞ்சு, அதாவது உங்களோட கம்ப்யூட்டருக்கு இது முடிந்து விட்டதுக்கு அதுக்கு இந்த நம்பர் தாங்கன்னு இப்படியான பல அழைப்புகள் இங்கே வருவதாக சொல்லப்படுறது. ஆகவே எவருக்கும் உங்கள் பேங்க் சம்பந்தமான பின்கோடுகளோ உங்களோட விடயங்கள் எதையும் அவருக்கு கொடுக்குமான்னு சொல்லப்படுது. அப்படி யாரும் அழைப்பு வந்தால் உடனடியாக நீங்கள் காவல்துறைக்கு அறிவிக்குமாறு இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே இப்படியான விடயங்கள் இப்போ பல இடங்கள் நடந்து கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் கூட நான் பல நியூஸை பார்த்துக்கிறேன். உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், உங்களை நம்ம தான் இப்படியான பல ஏமாத்து வேலை வேலை நடக்கின்றது. இவர்கள் வந்து உழைத்து சாப்பிடலாம், இப்படியான போலி வேலைகளை செய்து செய்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆகவே யாராவது போலீஸ் என்று சொல்லியோ அல்லது எலக்ட்ரிசிட்டி யாருக்கும் உங்களோட நம்பர்களோ உங்களோட கார்டு நம்பர்களோ உங்களோட காசுகளையோ நீங்கள் மாற்றங்கள் செய்யுங்க. அப்படிங்கிற அழைப்பு வந்தால் உடனடியாக போலீஸாருக்கு தகவலை கொடுக்குமாறு இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே இப்படியா பிரச்சனை இருப்போம் நீங்கள் உடனடியாக போலீஸார் தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் இது பல பேருக்கு நடந்திருக்கிறது, தமிழ்நாட்டில் கூட நடந்திருக்கிறது. இங்கே சொன்னால் இதுக்கு முதல், அதாவது டொச்லாண்டு பக்கத்தில் உள்ள ஒரு நாட்டிலேருந்து வர்றவர்கள் இங்கே வந்து இந்த அட்ரஸை நீங்கள் இங்கே காட்டுங்கன்னு சொல்லி பல பேருக்கு நகைகள், சங்கிலிகள் இப்படியான எல்லாம் களவெடுத்த விடயங்களும் இங்கே நடந்திருப்பது பல பேருக்கு தெரியும். அதே போல் எனது நண்பனுக்கு ஒன்று நடந்ததுன்னு சொன்னால், அவரை காரில் வந்து, அதுவும் பென்ஸ் காரில் வந்து இப்படி என்னோட ஒரு கேமரா இருக்குது, இந்த கேமரா வெளியில் வந்து கனோன் அஞ்சு, இந்த கேமரா வெளியில் ஐயாயிரம் ஃப்ராங்க், உங்களுக்கு நான் ஆயிரத்தி அஞ்சூறு ஃப்ராங்க் தாரேன்னு சொல்லி இவர் அவர்களிடம் பேரம் பேசி ஆயிரம் ஃப்ராங்க் இந்த கேமரா வாங்கியிருக்கார். கேமரா வட்டிக்குள்ளே எல்லாம் அப்படி இருக்குது, கேமராலாம் அடித்து பார்க்க கேமரா ஃப்ளாஷ்லாம் வேலை செய்திருக்கு. இவர் காசை கொடுத்து வீட்டை வாங்கிட்டு வந்த பிறகு வீட்டை அவரோட மனைவியார் அதை திறந்து பார்த்து என்ன பிரச்சனைன்னு பார்த்த பிறகு அது வெறும் கேமரா பாக்ஸ் மட்டுமே தவிர உள்ளுக்கு ஒன்றுமே இல்லை. இவர் இவர் வந்து அவருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து இவர் ஏமாந்த சம்பவம் இருக்குது. இப்படியான பல பல விடயங்கள் இங்கே கத்தி விற்கிறோம், அதை விற்கிறோம், இதை விற்கிறோம்னு சொல்லி வேறு நாடுகள் வந்து விற்பதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதாவது விற்பதை வாங்குவதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இதனால் வேறு வேறு பிரச்சனை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். ஆய உறவுகளே, இது ஒரு விடயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது பல காலமாக நடந்து கொண்டு வருது. ஆக இப்படியான பேங்க் சம்பந்த விடயங்களையோ இதுவரை யாருக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டாம் இங்கே சொல்லப்படுகிறது. நன்றி உறவுகளே, முன் அடுத்த வீடியோ சந்தி.